திருக்குறள் அதிகாரம் ஐம்பத்தி மூன்று சுற்றந்தழால். குறள் பற்றற்ற கண்ணும் பழமை பாராட்டுதல் சுற்றத்தார் கண்ணே உள. குறள் விளக்கம்: ஒருவருக்கு வறுமை வந்த நேரத்திலும் அவரிடம் பழைய உறவை பாராட்டும் பண்பு உடையவர்களே சுற்றத்தார் ஆவார்கள். குறள் பற்றற்ற கண்ணும் பழமை பாராட்டுதல் சுற்றத்தார் கண்ணே உள. குறள் விருப்பறா சுற்றம் இயையின் அருப்பறா ஆக்கம் பலவும் தரும். குறள் விளக்கம்: எந்த நிலைமையிலும் அன்பு குறையாத சுற்றம் ஒருவருக்கு கிடைத்தால் அது அவருக்கு ஆக்கமும் வளர்ச்சியும் அளிக்கக்கூடியதாக அமையும். குறள் விருப்பறா சுற்றம் இயையின் அருப்பறா ஆக்கம் பலவும் தரும். குறள் அளவளாவில்லாதான் வாழ்க்கை குளவளாக் கோடின்றி நீர்நிறைந்தற்று. குறள் விளக்கம்: உற்றார் உறவினர் எனச் சூழ இருப்போருடன் அன்பு கலந்து மகிழ்ந்து பழகாதவனுடைய வாழ்க்கையானது கரையில்லாத குளத்தில் நீர் நிறைந்ததைப் போல பயனற்றதாகிவிடும். குறள் அளவளாவில்லாதான் வாழ்க்கை குளவளாக் கோடின்றி நீர்நிறைந்தற்று. குறள் சுற்றத்தால் சுற்றப்பட ஒழுகல் செல்வந்தான் பெற்றத்தால் பெற்ற பயன். குறள் விளக்கம்: தன் இனத்தார் அன்புடன் தன்னை சூழ்ந்து நிற்க வாழும் வாழ்க்கையே ஒருவன் பெற்ற செல்வத்தினால் கிடைக்கும் பலனாகும். குறள் சுற்றத்தால் சுற்றப்பட ஒழுகல் செல்வந்தான் பெற்றத்தால் பெற்ற பயன். குறள் கொடுத்தலும் இன்சொல்லும் ஆற்றின் அடுக்கிய சுற்றத்தாற் சுற்றப்படும். குறள் விளக்கம்: ஒருவன் தன் சுற்றத்தார்க்கு வேண்டியதை கொடுத்தும் அவர்களிடம் இனிய சொற்களை சொல்லியும் வருவான் என்றால் பல்வகை சுற்றத்தாராலும் அவன் சூழப்படுவான். குறள் கொடுத்தலும் இன்சொல்லும் ஆற்றின் அடுக்கிய சுற்றத்தார் சுற்றப்படும். குறள் பெருங்கொடையான் பேணான் வெகுளி அவனின் மருங்குடையார் மாநிலத்தில். குறள் விளக்கம்: பெரிய கொடையுள்ளம் கொண்டவனாகவும் வெகுண்டு எழும் சீற்றத்தை விலக்கியவனாகவும் ஒருவன் இருந்தால் அவனைப் போல் சுற்றம் சூழ இருப்போர் உலகில் யாரும் இல்லை எனலாம். குறள் பெருங்கொடையான் பேணான் வெகுளி அவனின் மருங்குடையார் மாநிலத்தில். குறள் காக்கை கரவா கரைந்துண்ணும் ஆக்கமும் அன்ன நீரார்க்கே உள. குறள் விளக்கம்: தனக்கு கிடைத்ததை மறைக்காமல் தனது சுற்றத்தை கூவி அழைத்து காக்கை உண்ணும். அந்த குணம் உடையவர்களுக்கு மட்டுமே உலகில் உயர்வு உண்டு. குறள் காக்கை கரவா கரைந்துண்ணும் ஆக்கமும் அன்ன நீரார்க்கே உள.
குறள் பொதுநோக்கான் வேந்தன் வரிசையா நோக்கின் அது நோக்கி வாழ்வார் பலர். குறள் விளக்கம்: அனைத்து மக்களும் சமம் எனினும் அவரவர்க்குரிய ஆற்றலுக்கேற்ப அவர்களை பயன்படுத்திக் கொண்டால் அந்த அரசை அனைவரும் அரணாகச் சூழ்ந்து நிற்பர். குறள் பொதுநோக்கான் வேந்தன் வரிசையா நோக்கின் அது நோக்கி வாழ்வார் பலர். குறள் தமராகித் தற்றுறந்தார் சுற்றம் அமராமை காரணம் இன்றி வரும். குறள் விளக்கம்: உறவினராக இருந்து ஏதோ ஒரு காரணம் கூறி பிரிந்து சென்றவர்கள் அந்த காரணம் பொருந்தாது என்று உணரும்போது மீண்டும் உறவு கொள்ள வருவார்கள். குறள் தமராகி தற்றுறந்தார் சுற்றம் அமராமை காரணமின்றி வரும். குறள் உளைபிரிந்து காரணத்தின் வந்தானை வேந்தன் இலைத்திருந் தெண்ணிக் கொளல். குறள் விளக்கம்: ஏதோ காரணம் கற்பித்து பிரிந்து போய் மீண்டும் தலைவனிடம் தக்க காரணத்தினால் வந்தவரை நன்கு ஆராய்ந்து ஏற்றுக்கொள்ளல் வேண்டும். குறள் உளைபிரிந்து காரணத்தின் வந்தானை வேந்தன் இலைத்திருந்தெண்ணிக் கொளல்.